Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நம்ம ஒவ்வொரு நாளும் மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம், நீயும் எல்லாவற்றிலும் மன தைரியம் உள்ளவனாயிரு, உன் ஊழியத்தை நிறைவேற்று. ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நீ எல்லாவற்றிலும் மன தைரியம் உள்ளவனாயிரு. நம்ம எந்த காரியத்தில் பயந்து சோர்ந்து போயிருக்கிறோம், இயேசு சொல்லுகிறாரு, நீ எல்லாவற்றிலும் தைரியமாக இருந்து உன் ஊழியத்தை நிறைவேற்றி, நீ செய்கிற வேலையை நீ தைரியமாக செய். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உங்களுக்கு வருகிற தீங்குகள், உங்களுக்கு வருகிற அவமானங்கள், உங்களுக்கு வருகிற நிந்தனைகளிலிருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிமைப்படுத்துவாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, நீ எல்லாவற்றிலும் மன தைரியமாயிரு என்று சொன்னீர் ஆண்டவரே. என்னென்ன காரியத்தில் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகள் மன சோர்ந்து போய் தைரியத்தை இழந்து தகப்பனை பாடுகளோடு கண்ணீரோடு வேதனையோடு இருக்காங்க ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு மன தைரியத்தை கொடுத்த ஆண்டவரே, இந்த காரியத்தில் இவங்க எடுக்கிற காரியத்தில் நன்மைகள், அற்புதங்களை, ஆசீர்வாதங்களை கொடுங்க ஆண்டவரே. மன தைரியத்தை இலக்கு பண்ணுகிற தடைகள், மன தைரியத்தை இலக்கு பண்ணி சரீரத்தில் சோர்வை கொண்டு வருகிற, வியாதியை கொண்டு வருகிற, உபத்திரவத்தை கொண்டு வருகிற எல்லா தடைகளை நீங்கள் மாற்றி போட்டு பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மனசில் பரிபூர்ணமான தைரியத்தை, வெற்றிகளை, அற்புதங்களை நீங்கள் காணச்செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.